நம்ம சேனலில் நிறைய ரியல் எஸ்டேட் பயனுள்ள தகவல்கள் வந்து நம்ம ரெகுலராக போஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி பார்த்துருக்கிறது நம்ம வந்து ட்ரைனேஜுங்க. ஸோ இந்த Drainage பார்த்தீங்க அப்படின்னா எல்லா லேஅவுட்குள்ளேயுமே வந்துட்டு அமைச்சிருக்க மாட்டாங்க. ஒரு சில லேஅவுட்குள்ளே வந்து Drainage இருக்கும், ஒரு சில லேஅவுட்குள்ளே வந்து Drainage வந்து அமைச்சிருக்க மாட்டாங்க. ஸோ அது வந்து எந்த மாதிரியான லேஅவுட்டுக்குலாம் வந்து Drainage வந்து அமைச்சிருக்க மாட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இடம் வாங்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்தில் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு லேஅவுட் இருந்தது, எக்ஸிஸ்டிங் லேஅவுட் இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக வந்து Drainage வந்து மோஸ்ட்லி அமைச்சிருப்பாங்க.
நீங்கள்
அப்படி அமைக்கலை அப்படின்னா வந்துட்டு பூமியோட அமைப்பு வந்துட்டு மேபி கிளசரிவு பூமியாக இல்லாமல் இருந்தது அப்படின்னா Drainage வந்து அமைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா ப்ராப்பரான ஸ்லோப் வந்து இருக்காது. ஸோ இதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்தில் ஆல்ரெடி வந்து லேஅவுட் இருக்குது, ஒரு ஸ்ட்ரீட் இருக்குது அப்படின்னா அதில் Drainage இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பூமி கலசரி பூமியாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக வந்து Drainage வந்து அமைச்சிருப்பாங்க ப்ரொமோட்டர்ஸ், லேண்ட் ஓனர்ஸுங்க. நீங்கள் வாங்கக்கூடிய லேண்டை சுற்றியுமே வந்துட்டு பட்டா பூமி தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராப்பரான அவுட்லெட் அந்த மாதிரியான சூழ்நிலை மட்டும்தான் நமக்கு வந்து Drainage அமைச்சிருக்க மாட்டாங்க.
கொடுக்க முடியாதுங்க. அதுங்க
மற்றபடி வந்துட்டு பக்கத்தில் ஆல்ரெடி லேஅவுட் இருக்குது, ப்ராப்பர் அவுட்லெட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே வந்துட்டு கம்பல்சரி வந்து Drainage வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இதெல்லாம் செக் பண்ணிட்டு இடம் வாங்கி.
நீங்கள் இடம்